இலங்கையில் ஆட்டோலேருந்து இறங்கின உடனே ஒரு குப்பை தொட்டியை பார்த்தேன். பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. என்னென்னு கிட்ட போய் பார்த்தா வெறும் நெகிழி பாட்டில் மட்டும் இங்கே போடணும் அப்படின்னு அறிவிப்பு எழுதியிருந்தது. இன்னும் கிட்ட போய் பார்த்தேன், அதில் வெறும் நெகிழி பாட்டில் மட்டும்தான் இருந்தது, வேறு எதுவுமே இல்லை. அதை பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருந்தது. மக்கள்கிட்ட எவ்வளோ சுய_ஒழுக்கம் இருக்குது அப்படின்னு. யாரும் பார்க்கல, குப்பையை எங்கே வேணாலும் போடலாம், யாருமே இங்கே இல்லை அதனால போடலாம், இல்லைன்னா காலியான இடமா இருக்குது அதனால குப்பையை போடலாம் அப்படின்னு நம்மளுடைய மனநிலைமை இருக்கிறதுனால தான் சுற்றியும் நம்ம குப்பையை பார்க்குறோம். நம்ம எப்படி நம்ம இடத்த சுத்தமாக வச்சுருக்கோமோ அதே மாதிரி மற்ற இடங்களும் சுத்தமாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு முதல்ல வரணும். அதே மாதிரி எல்லா இடத்தையும் நம்ம இடம் மாதிரி பார்த்து அங்கே கொடுக்கப்பட்டிருக்க விதிகளை நம்ம பின்பற்றினாலே போதும், எல்லாமே நல்லா இருக்கும், எல்லா இடமுமே சுத்தமாக இருக்கும்.